பிரதமருடன் வடகிழக்கு பிரதிநிதிகள் இன்று சந்திப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் குறித்து எழுந்திருக்கும் பிணக்குகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் இடம்பெறவிருப்பதாக இந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திகதியிடப்பட்டு இருநூற்றி இரண்டாயிரத்து நானூற்று முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாதத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்த tamil தேசிய அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறு அரசாங்கத்தினை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி இந்த வர்த்தமானி அறிவித்தல் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பாக வாபஸ் பெறப்படாவிடின் வடகிழக்கில் மாபெரும் எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அதனை அடுத்து அந்த வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எழுந்திருக்கும் முரண்பாடுகள் குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இன்றைய தினம் காலை பதினொன்று தொடக்கம் ஒரு மணி வரையான பாராளுமன்றத்தில் தனது தலைமையில் நடைபெற இருக்கும் சந்திப்பில் பங்கேற்குமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதன்படி tamil தேசிய மக்கள் முன்னணி சார்பில் இந்த சந்திப்பில் பங்கேற்கவிருப்பதாக தெரிவித்திருக்கின்ற அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அரசாங்கம் எத்தகைய காரணங்களை முன்வைத்தாலும் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வாபஸ் பெறப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தாம் உறுதியாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தோடு தமக்கு உண்மையிலேயே வடகிழக்கில் உள்ள காணிகளை அபகரிக்கும் நோக்கம் இல்லை எனவும், மாறாக மக்கள் முகம் கொடுத்து வரும் காணி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு விரும்புவதாகவும் அரசாங்கம் கூறுமாயின் அதற்கென விசேட ஆணைக்குழு ஒன்றை அமைத்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்றும் இந்த சந்திப்பின் பொழுது அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பிரதமருடனான இன்றைய சந்திப்பில் தமது கட்சியின் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்பர் என தமிழரசுக் கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்திருக்கிறார். மேலும் இந்த சந்திப்பின் பொழுது வடக்கில் இருக்கின்ற காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வாபஸ் பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும், அதேபோன்று மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம், குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, தைட்டி உள்ளடங்கலாக வடகிழக்கு மாகாணங்களின் ஏனைய நிலப்பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் காணக்கூடியதாக இருக்கிறது.